சரி, இந்த ரிக்கில் இன்னும் பாக்கியே இருக்கு. அஸ்வபூர்வாம் ரதமத்யாம் ஹஸ்திநாத பிரபோதினி, இதெல்லாம் செய்பவள் யார்? ஸ்ரீயம். ஸ்ரீயம்னா என்னென்னர்? ஸ்ரயணீயாம் சேனாரூபா பிரகாசைகமயீம் லக்ஷ்மீம். நன்னா கொழுந்து விட்டு எரியக்கூடிய அக்னிக்கு என்ன பிரகாசமோ அப்பேற்பட்ட பிரகாசத்தோடு இருக்கக்கூடிய லக்ஷ்மியை வழிபடுகின்றேன். ஸ்ரீயம். அவள் யார்? தேவீம் தேவனசீலாம் தியோதனசீலாம் வா தேவதாம்பரூபா சர்வைஹி சமாஸ்ரயணீயம். எவள் ஒருவளை அத்தனை தேவ சமூகமும் ஆசிரயிக்கின்றதோ, எவள் ஒருவள் சர்வலோகேஸ்வரனாய் தேவநாதனாய் தேவாதிராஜனாய் இருக்கக்கூடிய பெருமாளை ஆசிரயித்து இருக்கின்றாளோ அப்பேற்பட்ட தேவி. அடுத்தது என்னென்னர்? இந்த ஸ்ரீயம் என்கின்ற வார்த்தைக்கு அர்த்தம் சாதிக்கிறார். ஸ்ரயதே இதி ஸ்ரீஹி, எவள் ஒருவள் பெருமாள் கிட்ட ஆசிரயித்து இருக்கின்றாளோ அத ஸ்ரயதே இதி ஸ்ரீஹி. ஸ்ரீயதே இதி ஸ்ரீஹி, எவள் ஒருவள் கிட்ட பாக்கி அத்தனை பேரும் ஆசிரயித்து இருக்கிறாளோ. மற்ற குழந்தைகள் எல்லாம் தாயார் கிட்ட ஆசிரியமா இருக்கு, தாயார் பெருமாள் கிட்ட இருக்கா. அதனால அப்பேற்பட்ட ஸ்ரீயம் தேவி. இதுக்கு என்ன அர்த்தம்னர்? தேன மைத்ரி பவது தே, அப்பேற்பட்ட பெருமாளோடு நீ மைத்ரி பாவத்தோடு இருன்னு தாயார் சொன்னா. இப்படி நான் அவனை ஆசிரயித்திருக்கிறேன், நீங்கள்லாம் என்ன ஆசிரயித்திருக்கேள் இல்லையா, நம்பி அவங்கிட்ட போய் தேன மைத்ரி பவது தே, ராவணா நீ போய் ராமனோடு சக்கியம் செய், உன்னை ஏற்றுக்கொள்வார், தவறான காரியம் செய்யாதே, எப்போது நான் இருக்கின்றேனோ நீ கவலையப்படாதே. ஏன்னா காகாசுரன் ஒருத்தன் வந்தான், அபச்சாரப்பட்டான், ஆனால் அவனுக்கு மரணம் நேரவில்லை, ஏனெனில் நான் இருந்தேன். I am here for you, but go seek asylum at his feet. அதனால தேன மைத்ரி பவது தே. அதே மாதிரி இன்னொன்னு சொல்றார், இந்த ஸ்ரீயம்ங்கிற வார்த்தை எதுலேன்னு வந்திருக்குங்கிறார். ரி ஹிம்சாயாம், எவள் ஒருவள் நமக்கு இருக்கக்கூடிய இடையூறுகளை போக்குபவளோ அவளுக்கு. அடுத்தது ர தானே என்கின்ற தாத்து, எவள் ஒருவள் பக்தர்கள் வாஞ்சிதமாய் கேட்கக்கூடிய விஷயங்களை கொடுப்பவளோ ஸ்ரீயம். அதனால அப்பேற்பட்ட ஸ்ரீயம் தேவி உபஹ்வயே ஸ்ரீர்மா தேவி ஜுஷதாம், மா மாம் எனக்கு, ஜுஷதாம் சேவதாம் நித்யம் சந்நிகிதா, உன்னை ஆசிரயித்து இருக்கக்கூடிய எனக்கு நித்தியமும் எனக்கு கொடுப்பாயாக. உபஹ்வயே சமீபம் பிரத்யாஹ்வயே அப்படின்னா பக்கத்துல இருந்து அருள்வாயாக என்று பிரார்த்திக்க கூடியதுதான் இந்த மூணாவது இருக்கு. மறுபடியும் பார்த்துள்ளா, அஸ்வபூர்வாம் ரதமத்யாம் ஹஸ்திநாத பிரபோதினீம். அப்பேற்பட்ட தாயார் யார்? ஸ்ரீயம். அவள் யாராக இருக்கின்றாள்? தேவி. எனக்கு என்ன கொடுக்கணும்? உபஹ்வயே. என்ன கொடுக்கணும்? ஸ்ரீர்மா, எல்லா விதமான செல்வங்கள். ஜுஷதாம், நான் பிரார்த்திக்கின்றேன், எனக்கு கொடுப்பாயாகன்னு சொல்றதுதான் மூணாவது ரிக்கு.
இப்ப நாலாவது ரிக்குக்கு போறோம். காம் சோஸ்மிதாம் ஹிரண்ய பிராகாராம் ஆத்ராம் ஜுவலந்தீம் திருப்தாம் தர்ப்பயந்தீம் பத்மே ஸ்திதாம் பத்மவர்ணாம் தாமிஹோபஹ்வயே ஸ்ரீயம் அப்படின்னு இருக்கா நாலாவது ரிக்கு. இதுக்கு சொல்றார் காம். காம்னா என்ன அப்படின்னா இப்ப ஹிந்தியில சொன்னா வேலைன்னு அர்த்தம் இல்லையா? இது வந்து கா போட்டுட்டு மா இல்ல, காம் இல்ல, காக்கு மேல புள்ளி வச்சுட்டு காம். சம்ஸ்கிருதம் எழுதும் போதே ரொம்ப அழகா எழுதணும். மேல புள்ளி வச்சாலும் இம் சவுண்ட் வரும், பக்கத்துல மா போட்டு ஹலங்கம் போட்டாலும் மா சவுண்ட் வரும். ஆனா இந்த பக்கத்துல மா போடுறதெல்லாம் வாக்கியத்தின் நடுவில போடக்கூடாது. வாக்கியத்தின் நடுவில இம் சவுண்ட் வரும்போது மேல புள்ளி வைக்கணும். முடியும் போது மா பிளஸ் கீழே ஹலங்க் போடணும். எல்லாம் எழுதுற சைலின்னு ஒண்ணு இருக்கு சம்ஸ்கிருதத்துல, எப்படியெல்லாம் வார்த்தையை எழுதுறோம் அப்படிங்கிறது ஒரு அழகு இருக்கு. அதனால காம், காம்னா என்னென்ன வாணீம் வாக்கிய ரூபாம், எவள் ஒருவள் வேதத்தால் புகழ் பாடப்பட்டவளோ, வேதங்கள் அவளை புகழ் பாடிண்டே இருக்கு. அதனால காம் வாணீம் வாக்கிய ரூபாம். ஒன்னும் வாக்தேவதை வந்து உட்கார்ந்து போ. ரெண்டாவது சுகஸ்வரூபாம், எவள் ஒருவள் சுகரூபமாகவே இருக்கின்றாளோ. சுகம் இதி கோஷேஷு கம் பிரியா தூ சீதா ராமஸ்ய தாராஹா பித்ருகிருதா இதி. ராமருக்கும் சீதைக்கும் கல்யாணம் ஆச்சு. கல்யாணம் ஆன உடனே ஒரு ஒரு 6-7 பங்கி சேவிக்கிறார் வால்மீகி. ஏன்னா அவ கல்யாணம் ஆகி 12 வருஷம் அயோத்தியால சுகமா இருந்தா. ஞாபகம் வச்சுங்கோ. நம்ம இப்ப நாடகங்கள்லாம் பார்க்கும்போது ரொம்ப பெரிய சீதை, ரொம்ப பெரிய ராமரை தான் பார்க்க ஆரம்பிப்பா. 6 வயசு சீதைக்கு கல்யாணம் ஆகும்போது, 12 வயசு ராமருக்கு. யோசிச்சு பாருங்க, இப்ப நம்ம மாத்துல வந்து இப்பதான் எல்கேஜி யூகேஜி ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட் போறதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய ஒரு பெண் குழந்தை எப்படி இருக்கும், அப்படிதான் சீதை. நினைச்சே பார்க்க முடியாது. நம்ம பெரிய சீதைனா அப்படியே பத்மினி வந்து அப்படின்னு நின்று பாக்குறேன், என் டி ராமராவ் கீழேன்னு பாக்குறேன், அப்படிதான் நமக்கு ஞாபகம் வரும். நமக்கு சலச்சித்திரங்கள்லாம் பார்த்து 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 இப்ப ஆண்டாள்னு சொன்னாலே KR Vijaya தான் ஞாபகம் வரும். ஆண்டாளுக்கு 5-6 வயசு யோசிச்சு பாருங்க. ஒரு சின்ன குழந்தை பாவாடை கட்டிண்டு கொண்டையோட திருப்பாவை பாடுறது, அதுதான் ஆண்டாள். பெரிய ஒரு 25-30 வயசெல்லாம் நம்ம ஆண்டாளை நினைச்சே பார்க்க கூடாது. சின்ன வயசு நம்ம ஏன் அப்படி நினைச்சு பார்க்கிறோம் தெரியுமோ? Because we have this assumption that such quintessential knowledge cannot dawn upon the young child. சின்ன குழந்தைக்கு அவ்வளவு ஞானம் இருக்கும் நமக்கு ஒரு எண்ணம், அதுதான் அவளுக்கு ஸ்பெஷாலிட்டியே. அஞ்சு குடிக்கொரு சந்ததியாய் ஆழ்வார்கள் தம் செயலை விஞ்சி நிற்கும் தன்மையளாய் பிஞ்சாய் பழுத்தாளை ஆண்டாளை பத்தியுடன் நாளும் வழுத்தாய் மனமே மகிழ்ந்துனர் மாமுனிகள். அதனால இந்த இடத்துல சின்ன பெண்ணா சீதையை நினைச்சு பாருங்க. ராமருக்கு 12, இவளுக்கு ஒண்ணு 6னா அவர் என்ன ஒரு 6ஆம் கிளாஸ்ல இருப்பார், அவ்வளவுதான். அவர் 6ஆம் கிளாஸ் 12 வயசு. அதுக்குள்ள அவர் தாட்டக்காவை வதம் பண்ணியாச்சு, மாரீச்சனை வதம் பண்ணியாச்சு, சுபாகுவை ஓட்டி விட்டாச்சு, அகல்யோத்தாரணம் பண்ணியாச்சு, ஈசச்சாப்ப பங்கம் பண்ணியாச்சு, சீதையை கல்யாணம் பண்ணிட்டாச்சு. பண்ணிண்டு இவாள்லாம் அயோத்தியாக்கு திரும்புறா. சாகேதபுரி, சாகேத நகரே நிவசந்தம் சாம்ராஜ்ய பிரத ஹனுமந்தம் சாகேத நகரே. சாகேத நகரிக்கு ரெண்டு பேரும் வந்தா. சுகமாக 12 வருஷம் வாழ்ந்தார்கள். 24 வயசு ராமருக்கு முடிஞ்சு 25வது ஆரம்பிக்கும் போதுதான் கூனியானவள் வந்தாள். சீதைக்கு அப்ப 18 வயசு, 12 இயர்ஸ் சுகமாக இருந்தார்கள். அப்போ உடனே எல்லாரும் போய் கேட்டா, பாத்தியா உனக்கு ரொம்ப பிடிச்ச சீதை நீ பண்ணிட்டியே. ஏன்னா வால்மீகி ராமாயணப்படி ராமர் வந்து இந்த நடந்து போய் இந்த அங்க கன்னிமாடம் இருந்தது, ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்தா, இதெல்லாம் கிடையாது. வால்மீகி ராமாயணத்துல அது ஸ்வயம்வரமும் கிடையாது. நம்ம ஸ்வயம்வரமா ப்ரொஜெக்ட் பண்ணி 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 இது டயர்டா போயிடுது. ஸ்வயம்வரமே கிடையாது. சீதையுடைய விவாகம் நம்ம பொதுவா நாடகங்கள்லாம் எப்படி இருக்கும்னா, ஒரு பெரிய வில் வச்சிருக்கா, அங்க ஒரு 10 ராஜாக்கள் உட்காந்துட்டு இருக்கா, ஒருத்தர் ஒருத்தரா வந்து தூக்கி அப்படிலாம் பார்த்து அதை விட்டு கீழெல்லாம் விட்டு அப்புறம் ராமர் வருவர். ஸ்வயம்வரமே நடக்கல. அங்க என்ன எடுத்து அவர் பரம்பரையா வந்த ஈச பெருமான் சிவபெருமானுடைய தனுசுக்கு பூஜை பண்ணார். அதுக்கு தனுசுக்கு ஒரு உற்சவம் பண்ணார். அந்த உற்சவம் பண்றார் அப்படிங்கிறது விஸ்வாமித்திரருக்கு தெரிஞ்சது. அவர் அப்பதான் அந்த இன்டர்ன்ஷிப்கெல்லாம் ராமர் அங்க வந்திருக்கார், பக்கத்துல தான் இருக்கார். சரி, பக்கத்துல தானே நேபாளம் இருக்குன்னு சொல்லிட்டு மிதிலோபவனம் தாண்டி மிதிலாக்குள்ள பிரவேசம் பண்றார். அப்போ போகும்போது ஜனகர் வந்து பார்த்து, இமௌ குமாரௌ பத்ரம் தே தேவதுல்ய பராக்கிரமௌ கஜசிம்ஹகதி வீரௌ சார்தூல விருஷபோபமௌ பத்மபத்திர விசாலாட்சௌ கட்கதூணிர் தனுர்தரௌ அஸ்வினாவிவ சம்பன்னௌ சமுபஸ்தித யௌவனௌ. இவ ரெண்டு பேரும் இவ்வளவு நன்னா இருக்காளே, இவ யாருன்னு சொல்லுங்கிறார் ஜனகர். இவ தான் தசரத குமாராள், என்னுடைய யஜ்ஞத்தை சம்ரக்ஷணம் பண்ணவான்னு சொன்னோடனே, சரி welcome to you, you hope you like Nepal and our people, they are very good, அது இதெல்லாம் சொல்லிட்டு போறார். அப்போ போகும்போது அப்போ விஸ்வாமித்தர் ரிக்வெஸ்ட் பண்றார், உங்க ஆத்துல இப்ப தனுஷ் பூஜை முடிஞ்சதே, ரொம்ப ஒசத்தியான தனுஷு, அதை வேணா ராமருக்கு காமியே அப்படின்னு சொல்லிட்டு காமிக்கும் போது தான் ராமர் பார்த்துட்டு நான் கிட்டக்கு போய் பார்க்கட்டுமான்னு கேட்கிறார். போயிட்டு வாடாப்பா, வத்சராம தனுஷ் பஷ்ய இதிராகவம் அப்ரவீத்னு போய் பார்த்துட்டு வான்னார். இப்போ ஆர்ச்சரிக்கும் எனக்கும் சம்பந்தமே கிடையாது. இப்போ எனக்கு வில்லு அம்பெல்லாம் வச்சுட்டு ஓஹோ அப்படின்னு சொல்லிட்டு வந்துருவேன். அவள்லாம் க்ஷத்ரியாள் இல்லையா, அவளுக்கெல்லாம் நோட்டம் அதுலதான் போகும். அவ அவளுக்கு எது எது பிடிச்சிருக்கோ அதுல போயிடும். இப்போ ரொம்ப பாட்டு கீட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்க, எங்கேயாவது பாட்டு கேட்டால் அந்த சிடியை போய் பார்த்துட்டு வருவா. இப்போ ரொம்ப அவளுக்கு வந்து இன்ட்ரெஸ்ட் வந்து கார்டனிங்ல இருக்கு அப்படின்னா நர்சரி எங்கேயாவது இருந்தா நிறுத்திட்டு அங்கே செடிகள் எல்லாம் போய் பார்ப்பா. இவருக்கு தனுஷ் எல்லாம் நன்னா தெரியுது, அதனால போனார். சும்மா இப்படி தட்டு தொட்டுட்டு பார்த்துட்டு இது பட்டுக்கிட்டா அதனால பார்த்துட்டு வருது. அதனால அவர் என்ன பண்ணார், அந்த வில்லு இருக்கக்கூடிய வில்லை எடுத்தார். ஐயோ, நானே ஏத்தல போல இருக்குன்னு நான் ஏத்தினார். அது அவர் பண்ண வேலை முறுமுறு முடிஞ்சுருத்து. ஏற்கனவே அது கிராக் விட்ட வில்லு, அதனால முறிஞ்சுடுத்து. இப்போ எப்படி இருக்கும் பாருங்க, நம்ம இன்னொருத்தராத்துக்கு போய் அவாத்து சாமான பார்த்துட்டு உடச்சுட்டு வேற வந்துட்டா. அதனால ஜனகரை பார்த்துட்டு பாவமா நின்னார் ராமர். ஐயோ, நான் I didn't mean to break this bow, நான் வந்து ஏதோ சாதாரணமா எடுத்தேன் சுவாமி, அது ஏதோ இப்படி ஆயிடுத்து, ஜனகர் சொன்னார், இல்லப்பா நம்ம ஆத்துக்கு வந்து ஒரு கார்பெண்டர் இருக்கான், அவன் சரிப்படுத்திப்பான், நீ என் பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டு போயிடு. இது எப்படி இருக்கு பாருங்களேன். இப்ப நம்ம ஒரு ஆத்துக்கு போறோம், ஒரு ஆத்துக்கு போய் அவ ஏதோ ஒரு மேஜை கீஜை ஏதோ இந்த மாதிரி வச்சிருக்கா, நம்ம ஏதோ எடுக்கணும் போறோம், அதுல ஏதோ டர்ன்னு முடிஞ்சிருது. Sir I'm very sorry. அவர் என்ன சொல்லணும், ஒன்று you have to get it ரிப்பேர்ட்னு சொல்லணும். இந்த கார்ல எல்லாம் சண்டை, இந்த வண்டியில எல்லாம் இடிச்சோம்னு வச்சுக்கோ, அப்படிதான் நம்ம முதல்ல சண்டை ஆரம்பிக்கும். You repair and give. அவர் எங்க ரிப்பேர் பண்ணி தரப்போறார்? Do you have you taken இன்சூரன்ஸ்னு நம்மள கேட்பார். அவர் பிரம்ம சாமர்த்தியம். நம்மளும் ஆமா ஆமா okay then you can claim இட்டும்பர். நமக்கு தெரிய மாட்டேங்கிறது. கிளைம் பண்ணிட்டோம்னு வச்சுக்கோ, அடுத்த மாட்டி ப்ரீமியம் ஜாஸ்தி ஆயிடும். அதோட சாமர்த்தியம். அதனால நம்ம ஒரு ஆத்துக்கு போறோம், இந்த மேஜை எடுக்கணும், ஏதோ முறிஞ்சு போயிடுறது, ஒண்ணு ரிப்பேர் பண்ணி தரணும், கம்முன்னு இருக்கணும். இப்போ பண்ணிட்டே பரவாயில்ல கவலைப்படாதீங்கோ, என் பொண்ணு இருக்கா கல்யாணம் பண்ணி போயிடுங்க. இந்த மேஜை முறிச்சதுக்கு பொண்ணை கல்யாணம் ராமருக்கு அப்படி ஆயிடுத்து. அப்ப ராமர் என்ன சொல்லிவிட்டார், அப்ப சீதை நம்ம எப்படி சரித்திரங்கள்லாம் கேள்விப்பட்டிருப்போம், கையில அப்படியே மாலையோட காத்துட்டு இருந்தா ராமர் எப்படி எட்டி பார்த்தா கீழே வந்தார். அதெல்லாம் நடக்கவே இல்லை. அவர் என்ன சொல்லிட்டார், எங்க அப்பா கிட்ட சொல்லிட்டு விட்டார். அதனால அப்பா கிட்ட சொல்லி ஒரு செய்தி அமிச்சார் தசரதர். அதாவது உன் பிள்ளை இந்த மாதிரி பண்ணிட்டான், என் பொண்ணை கொடுக்கலான் இருக்கேன். தசரதர் என்ன சொல்லியிருக்கணும், சரி இல்லைன்னு சொல்லியிருக்கணும். அது ஓகே தான், எனக்கு இன்னும் 3 பிள்ளைகள் இருக்கா. இவர் ஒரு ஸ்டெப் அஹெடா போயிட்டார். உங்க ஆத்துலயே 3 பொண்ணு இருக்காங்கிறது எனக்கு ப்ரொஃபைல்லேன்னு தெரிஞ்சுது, அதனால அவளுக்கும் கல்யாணம் பண்ணி வச்சுடுன்னு வந்துட்டார். ஆச்சு. இப்ப ராமருக்கும் சீதைக்கும் கல்யாணம் ஆச்சு. 12 வருஷ காலம் சுகமாக அயோத்தியால இருக்கும்போது நாளுக்கு நாள் தன்னுடைய குணங்களால் சீதை ராமனை கவர்ந்தாளாம். அதே மாதிரி அவரும் தன்னுடைய குணங்களால் சீதையை கவர்ந்தாராம். ரெண்டு பேருக்கும் இருக்கக்கூடிய தாம்பத்தியம் அவ்வளவு இருந்தது நன்னா ஏன்னு கேட்டார் வால்மீகி. அப்ப ராமர்கிட்டே போய் கேட்டுட்டா, ஏண்டாப்பா உன் மேரேஜ்ல நீங்க ரெண்டு பேரும் அவ்வளோ அந்யோன்யமா அவ்வளோ நன்னா இருக்கீங்களே, பித்ருகிருதா இத்தின்னு விட்டார் ராமாயணத்துல. எங்க அப்பா பார்த்து பண்ணி வச்ச கல்யாணம்னு விட்டாராம். இந்த இடத்துல சொல்றாரு பாருங்க ஸ்லோகம். அந்த ஸ்லோகத்துக்கு தான் இவ்வளவு நாழி அர்த்தம் சொன்னேன். பிரியாது சீதா ராமஸ்ய தாராஹா, சம்ஸ்கிருதத்துல தாராஹான்னு பகுவச்சனத்துலதான் பத்னி பிரயோகம். இப்போ தமிழ்ல சொல்லும் போதும் ரொம்ப பிராச்சீனத்துல இருக்கக்கூடிய பெரியவாள்லாம் சொல்லுவா, உங்க தேவிகள் வரலையான்னு தான் கேட்பா. தேவி வரலையான்னு கேட்கவே மாட்டா, தேவிகள் வரலையா. என்ன சார் அந்த காலத்திலே this is against women's independence, how dare how you treating women like a commodity, we are a completely, that is why Alia did Kanyadan which is wrong in இது ஏதாவது சொல்ல வேண்டியதுதான். இப்போ என்னன்னா தாராகான்னு அந்த பிரயோகம் அப்படி, பத்னி ஒன்னாதான் இருக்கணும், ஆனா அது வார்த்தை சொல்லும் போது தாராகான்னு வந்துடும். அதனால இந்த இடத்துல சொல்றார் தாராஹா பித்ருகிருதா இதி குணாத் ரூப குணாச்சாபி பிரீத்திபூர் பிரீத்திர் பூயோர் அபிவர்த்ததே அப்படின்னு வால்மீகி ராமாயண ஸ்லோகம். அதனால தன்னுடைய குணங்களால் கவர்கின்றாளால், அந்த குணங்கள் இருப்பதினால் சுகத்தை அளிக்கின்றாள். சுகத்தை கொடுப்பவளுக்கு காம் அப்படின்னு பேர். யாரு சுகத்தை குணங்களால் சுகத்தை கொடுத்து சுகத்தால் கொடுப்பவள் காம். அதனால காம் சோஸ்மிதாம்ல காம்னா இதுதான் அர்த்தம். அடுத்தது சோஸ்மிதாம் அப்படின்னா முதல்ல சுகத்தை கொடுப்பவள். சோஸ்மிதாம்னா என்னென்ன, ச ஆ ச ஆ அ உத் ஸ்மித இதிச்சேதஹ ஆ சமந்தான்முக கமலம் வியாபிய உத்கதம் யத் ஸ்மிதம் ஸ்மித மோதஹாஸ்யம் தேன சகிதாம. ஆ ஈஷத் உத் உத்ருதம் யத் ஸ்மிதம் ஹாசஹ தேன சகிதாம் உத்கிருஷ்ட ஸ்மிதேன சகிதாம் உத்ஸ்மய சகிதாம். அப்படின்னா என்ன? ரொம்ப அழகாக சிரிப்பவள். அவளுடைய புன்னகை அவ்வளவு அழகா இருக்குமா பாக்குறதுக்கு இல்லையா? புன்னகை அரசியாக இருப்பவள். நீங்க விஜயாவே நினைச்சுட்டு இருக்காதீங்க. இப்போ புன்னகை அரசினா அவ்வளவு அழகா தாயாராம். அதனால பகவத் சம்ஸ்லேஷ ஜனித மகானந்த நிமக்னதையா சர்வதா ஸ்மயமானாம். எவள் ஒருவள் பெருமாளோடு இருக்கும்போது எப்போதுமே பெரிய பெருமாளை விட்டு பிரியறதே கிடையாது. அகலகில்லே நிறையுமென்னு அலர்மேல் மங்கை உரை மார்பா, பிரியறதே கிடையாது. இருக்கும் போதெல்லாம் சிரித்து கொண்டே இருப்பள், புன்னகை இருக்கும். அந்த புன்னகையின் ஓரத்தில் ஒரு குழி பிறக்குமாம். அந்த குழி பிறக்கிற அழகே ரொம்ப அழகுனர். அதனால பொதுவா தேசிகன் ஸ்ரீஸ்துதிய பாடினார். அது காஞ்சிபுரத்துல பெருந்தேவி தாயார் சன்னதியில பாடினாரா அல்லது ஸ்ரீரங்கத்துல இருக்கக்கூடிய ரங்கநாயகி தாயாரின் சன்னதியை பாடினாரா அப்படின்னு ஒரு பெரிய சர்ச்சை. ரெண்டுமே தாயார் தான், ஏதோ ஒரு இடத்துல பாடிருக்கலாம், அது ஒரு சர்ச்சை. உடனே ஒருத்தர் காஞ்சிபுரத்தை சேர்ந்தவர் சொன்னார், காஞ்சிபுரத்துல தான் பாடியிருக்கணும்னு விட்டார். ஏன்னு கேட்டா அந்த ஸ்ரீஸ்துதியில தேசிகன் எடுக்கிறார் ஸ்மேரவக்த்ரா விபாசினர் ஸ்லோகத்துல. ஸ்மேரவக்த்ரானா சைடுல போய் பார்த்தா தாயாருக்கு உங்களுக்கு ஒரு குழி தெரியுமா, அவ்வளோ அழகா சிரிக்கிறாளாம். அதனால எங்க காஞ்சிபுரத்து பெருந்தேவி தாயாருக்கு தான் குழி இருக்கு, அதனால இந்த இடத்துலதான் பாடியிருக்கணும்னார். கிருஷ்ணரை பத்தி அம்புஜம் கிருஷ்ணா ஒரு பாட்டு, குழலூதும் எழில் காணவே கண்ணன் குழலூதும் எழில் காணவே கூடும் கோபியர்கள் முகம் நாணவே காதல் விழி ஒன்றல் முகம் நாணவே முறுவல் இதழ் ஓரம் சுழி தோடவே. எப்படி இவனுக்கு குழியோ அவளுக்கு குழி. ராகவத்வே அபவத் சீதா ருக்மிணி கிருஷ்ண ஜன்மனினர் பராசரர். அப்பேற்பட்ட சிரிப்போடு கூடியவள், புன்னகையோடு கூடியவள். இது எப்படி பிறந்ததுன்னர் இந்த சப்தம் உத்து. உத்துங்கிற நாமம் பெருமாளுக்கு உண்டு. இது எங்க இருக்குன்னா ஏஷோ அந்தராதித்யோ ஹிரண்மய புருஷோ திருஷ்யதே அப்படின்னு அந்தராதித்ய பிரகரணத்துல வரும். பெருமாளுக்கு உத்து அப்படின்னு ஒரு ஞாபகம், ஒரு வார்த்தை, ஒரு நாமமே இருக்கு. ஞாபகம் வச்சுங்கோ. இந்த உத்து சத்து இதெல்லாம் பகவத் சம்பந்தமான வாச்சியங்கள். அதனாலதான் இப்போ வெஸ்மாம்பலத்துல சத்யநாராயண பெருமாள் கோவில் இருக்கு இல்லையா? இத பொதுவா சில பேர் என்ன பண்ணிடுவான்னா, இந்த சத்யநாராயண பூஜை ஒண்ணு உண்டு. ஆந்திரா, தெலுங்கானா, கர்நாடகா, மகாராஷ்டிரா மாநிலங்கள்ல ரொம்ப பிரசித்தம் சத்யநாராயண பூஜைன்னு பேர். அதுவும் பெருமாள் தான். அது வைஷ்ய ஜாதியை சார்ந்தவர்கள் பிசினஸ் நன்னா வளரணுங்கிறதுக்காக ஒரு பூஜை, சத்யநாராயண விரதம்னு ஒண்ணு பண்ணுவா.
ஆனா இங்க இருக்கக்கூடிய பெருமாளுக்கு சத்திய நாராயணன்னு பேர். ஞாபகம் வச்சுங்கோ, சத்து சத்திய, சத்திய கிடையாது, சத்திய. ஏன்னா அது உபனிஷத்துலேருந்து வந்த வார்த்தை. அதனால உத்து அப்படின்னு பெருமாளுக்கு ஒரு நாமம் இருக்கு. பெருமாளான உத்து, அந்த உத்தோடு கூடியவள் இவ இல்லையா, இவ எப்படி இருக்கான்னு சொன்னார். அஸ்மிதா, ஸ்மிதா அஸ்மிதா, எவள் ஒருவளுக்கு தன் பெருமை இருக்கின்றதோ, பிரைடு, அஸ்மிதான்னு சொல்றோம் இல்லையா, பாரத தேசத்துக்கு அஸ்மிதை உள்ளது அப்படின்னா பிரைடு அப்படின்னா அந்த பிரைடால ஒரு சிரிப்பு வருது இல்லையா, அஸ்மிதா. அதோட சேர்த்து அந்த அஸ்மிதாவோடு உத்து சேர்ந்துதான உத்ஸ்மிதா. அவள் எப்போதுமே அவனோட இருக்காரா, சோஸ்மிதா. அந்த வார்த்தை வந்ததுக்கு பிரகரணம் இருக்கு. அதனால உத்ஸ்மிதையா சக வர்த்ததே இதி சோஸ்மிதா. அதனால சோஸ்மிதாம் காம், குணத்தால் சுகரூபமாக இருப்பவள் காம், சோஸ்மிதாம் அவனோடு கூடவே இருந்து புன்னகை பூப்பவள் சோஸ்மிதாம். அவள் எப்படி இருக்கான்னார், அந்த இதழ் ஓரத்துல தானே குழி வந்து நன்னா அழகா இருக்கா, அதனாலதான் பெருமாள் நன்னா வேணுகானம் பண்றன்னார். வேணுகானம் பண்றதுக்கு அவர் பண்றதுக்கும் இதுக்கும் என்ன சம்பந்தம்னார். ஸ்லோகம் எடுத்தார். பிராயஸ்தே ஜெகதம்ப சும்பன விதௌ பிம்பாதராலம்பனம் சங்கிராந்தம் மது நந்த நந்தன முகே சங்கீத காலே புனஹ தஸ்மாத் வேணுமவாப தத்கதரசாஸ்வாதி ததாதித்சயா வம்சான் கிருஷ்ண புரந்திரி ரந்திரயதி கிம் தத்வம்சஜாதா நளிஹி. அதாவது இது ஸ்ருங்கார சாஸ்திரத்துல ரொம்ப அழகா சொல்லுவா. பெருமாளுக்கு ருக்மிணி பிராட்டியோட கல்யாணம் ஆயிடுத்து. அவர் தன்னுடைய ஆசையை நிரூபிக்க வேண்டும் என்பதற்காக ஒரு சும்பனம், ஒரு முத்தம் கொடுக்க வேண்டும் என்பதற்காக சென்றாராம். இது வந்து கிருஷ்ண கர்ணாமிர்தத்துல வருது இந்த ஸ்லோகம். அப்ப ருக்மிணி சொல்லிட்டாளாம், வேண்டாம் எனக்கு முத்தம் கொடுக்காதே. ஏன் இப்படி சொல்றேன்னு கேட்டாராம் பெருமாள். நீ உன்னுடைய அதரங்களால் பூதனா என்கின்ற பெண்ணுக்கு முத்தம் கொடுத்தாய், அவ செத்தே போயிட்டா. அதனால நீ அதே இதழ்களோடு அதே பாவத்தோடு என்னிடத்தில் வந்தால் நான் என்ன ஆவது, இல்லை இல்லைன்னு விட்டாராம். இது ஒரு வேடிக்கையா கிருஷ்ண கர்ணாமிர்தத்துல ஒரு ஸ்லோகம். அந்த மாதிரி லக்ஷ்மி சஹஸ்ரத்துல ஒரு ஸ்லோகம். பெருமாளுடைய அந்த வேணுகானம் அவர் செய்யும் போது அவ்வளவு இனிமையா இருக்கே. அந்த காற்றினிலே வரும் கீதம், மலை பாயுதே குழலூதி மனமெல்லாம் எல்லாம் இத்தனை பாட்டு பாடுறோமே, அவ்வளவு இனிமையா இருக்கே. காதுல அந்த மியூசிக் அப்படியே தேன் வந்து பாயுது காதினிலே எல்லாம் சொல்றோம் இல்லையா. இந்த தேன் எப்படி வந்து பாயுறது அப்படின்னா அவருடைய வேணுலேருந்து பிறக்கக்கூடிய தேன். அவர் வேணுல அவர் தானே காத்து ஊதுறார். கனகதாசர் எடுத்தார். யாதவராய பிருந்தவனதொழு வேணுநாதவ மாடுதிரே நம யாதவராய கரதலி கொழலனு உதுத ಮಾಡುತ್ತ ಸರಿಗಮ ಪದನೀ ಸ್ವರಗಳು ನುಡಿಸಿದ. யாதவராயர்ல எடுக்கிறார் கனகதாசர். அப்பேற்பட்ட அந்த வேணுகானத்தில் பிறக்கக்கூடிய அந்த துவனியானது இவ்வளவு நன்னா இருக்கே, காரணம் என்னன்னர்? ஏன்னா தாயாருடைய சிரிப்பு புன்முறுவலோடு சம்பந்தப்படுத்தின்னு இருக்காராம் பெருமாள். சோஸ்மிதாவோட இருக்காராம். சோஸ்மிதாவோட இருக்கும்போது அந்த குணம் அவருக்கும் ஒட்டின்னு கொடுத்தான். சகவாச தோஷம்பா இல்லையா, ஒருத்தர் கூடவே இருந்தோம்னு வச்சுக்கோங்க, அவளுடைய குணங்கள்லாம் நமக்கு வந்துடும். இவளுக்கு இனிமையான சிரிப்பு, சுகரூபமா இருக்கா, காம் சோஸ்மிதாம் அவருக்கும் வந்துடுத்து. அவருக்கு வந்தபடியால் தான் அந்த வேணுகானத்திலேருந்து அழகிய நாதம் பிறந்தது. கிருஷ்ணர் என்ன வாசிக்கல, நம்ம கதையில சொல்லுவோம் கிருஷ்ணர் ரொம்ப அழகா வேணுகானம் பண்ணார், அதுக்கும் காரணம் தாயார் தான். காம் சோஸ்மிதாம். இப்ப நீங்க உடனே கேட்பீள், சார் ஸ்ரீ சூக்தம் சொல்றதுனால நீங்க ஏதோ பெருமாளை கொஞ்சம் இறக்கி சொல்ற மாதிரி இருக்கு, தாயாரை கொஞ்சம் ஒசத்தி சொல்ற மாதிரி இருக்கு அப்படின்னு தோணும். இது பூர்வர்கள்லாம் அப்படி இல்லைன்னுட்டா. ஏன்னா இப்ப தாயாரும் இப்படி கையை வச்சுட்டு இருக்காளாம், பெருமாளும் இப்படி கையை வச்சுட்டு இருக்காரு. இப்ப சில சன்னதிகள், இப்ப நீங்க போய் திருமெய்யம்ங்கிற க்ஷேத்திரத்துல சத்தியகிரிநாதன்னு பேர் பெருமாளுக்கு, இப்படிதான் கையை வச்சுட்டு இருப்பார். அதே மாதிரி இப்ப தாயாரும் இப்படிதான் கையை வச்சுட்டு இருப்போம். ஆனா ரெண்டு பேரும் இப்படி கையை வச்சுட்டா நன்னா இல்லையே, இவர் எதுக்கு வச்சுட்டு இருக்காரு, இவர் எதுக்கு வச்சுட்டு இருக்காரு, ரொம்ப மொனாட்டனஸா இருக்கே சார் அப்படின்னா, முதல்ல இவர் சன்னதிக்கு போறோம். இவர் சன்னதிக்கு போகும்போது ஆச்சாரியாள்லாம் சொன்னா, நம்ம பாவம் கூட்டங்களை பார்த்து பகவானுக்கு கோபிக்கம், கோபம், குரோதம் வருமா, இவ்வளவு சொல்லியா நீ இவ்வளவு பாவம் பண்ணிருக்க அப்படின்னு ஒரு கோரமா முறைச்சு பார்ப்பார். சரி நீ வந்திருக்கே, அதுக்காக கவலைப்படாதே சொல்லி அனுப்பிச்சுடுறார். இவர் கவலைப்படாதேங்கிற வார்த்தையை நம்புவதா, இவர் சொன்ன விதத்தை நம்புவதா? கவலைப்படாதே அப்படின்னு சொல்றது எப்படி இருக்கு, கவலைப்படாதே அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சுட்டார். ஒரு உள்ளுக்குள்ள சந்தேகம், கவலைப்படணுமா படக்கூடாதா, இவர் ரட்சிப்பாரா மாட்டாரா, இவர் என்ன இவ்வளவு கோபத்தோட பேசுறாரேங்கிற ஒரு சின்ன ஒரு பயத்தோட தாயார் சன்னதிக்கு போறோம். அவ கையை வச்சுருக்கா எதுக்குன்னார், அவரை நினைச்சுன்னு கவலைப்படாதே. இப்ப ஏன் ரெண்டு பேரும் இப்படி கையை வச்சுட்டு இருக்கான்னார், அவர் நம் பாவத்தை கண்டு கவலைப்படாதேன்னார், அவரை கண்டு நீ கவலைப்படாதேன்னு வச்சுட்டு இருக்காளாம். அதனால்தான் பொதுவா ஆச்சாரியர்கள்லாம் சொல்லுவா, ஸ்ரீ சூக்தம் சொல்றோங்கிறதுக்காக பெருமாளை கொஞ்சம் தாழ்த்தி தாயார் வசதியாவே சொல்லல, அவ எப்பவுமே வசதி தான். பின்ன பாகவதம்லாம் சொல்லும்போது கிருஷ்ணர் அப்படி பண்ணார், வந்தாராம், கேட்டாராம், அதை பண்ணாராம் அப்போது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோமேன்னார். ரொம்ப வசத்தியான விஷயத்துக்கு வாங்குறவா குறைச்சலா இருப்பா. நீங்க இந்த பாத்திர கடையெல்லாம் போய் பாருங்க, எக்கச்சக்க கூட்டம் இருக்கும், அப்படியே ரொம்ப வழியும். இதே வைர கடையில போய் பார்த்தா ஒருத்தர் ரெண்டு பேர் தான் இருப்பா. ஏன் சுவாமி உங்க பாத்திர கடையில எவ்வளவு பேர் இருக்கா? அதனால இதுலேயும் தெரிந்து கொள்வது வைரத்தை விட பாத்திரம் தான் வசதி அப்படின்னு நான் சொல்லுவா. பெருமாளை ஸ்துதி பண்றது நிறைய பாகங்களாக இருக்கலாம், தாயாரை பத்தி ஸ்துதி பண்றது ஸ்ரீ சூக்தமா மட்டும் இருக்கலாம். ஸ்ரீ சூக்தம் வைரம் மாதிரி, ஏனைய ஸ்தோத்திரங்கள்லாம் பாத்திரம் மாதிரி. அதனால பெருமாளுக்கு நிறைய ஸ்தோத்திரங்கள் இருந்தாலும் இவளுக்கு சொல்லுவதுதான் வைரம்.